ஹாய், பெண்கள் தினசரி வாழ்வில் கட்டாயம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய ஆன்மீக குறிப்புகள். கோலம் போடுறோம் அப்படின்னா தெற்க பார்த்த மாதிரி நின்றுட்டு கோலம் போடக்கூடாது. வடக்கு அப்படி இல்லைன்னா சூரியனை வரவேற்கிற விதமாக கோலம் போடணும். வாசல் தெளிக்கும் போது தண்ணியில் கொஞ்சமாக சாணம் மஞ்சள் கலந்து தெளிக்கிறது ரொம்பவே விசேஷம். இப்பெல்லாம் சாணம் யாருமே வந்து தெளிக்கிறதில்ல. இன்கேஸ் அந்த மாதிரி பண்ண முடியல அப்படின்னாலும் மஞ்சள் கொஞ்சமாக கலந்து தெளிக்கிறது ரொம்ப நல்லது. கர்ப்பமான பெண்கள் வந்து உக்கிரமான கர்ப்பமான பெண்கள் உக்கிரமான தெய்வம் இருக்கிற கோயிலுக்கு போகக்கூடாது. அவங்க எந்த ஒரு விரதத்தையும் கடைபிடிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. மனதார வழிபட்டாலே போதும். பெண்கள் நெத்தியில குங்குமம் வைக்கும்போது கிழக்கு திசையை நோக்கி ரெண்டு புருவத்துக்கு மத்தியிலையும் உச்சந்தலையிலையும் குங்குமத்தை வைக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி திருமணமான பெண்கள் ஒரு விரல்ல மட்டும்தான் மெட்டி அணியணும். சில பேர் ரெண்டு மூணு அந்த மாதிரி மெட்டி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. நன்றி.